Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
ஜெயலலிதாவின் மறைவுக்குப் பிறகு சசிகலா அணி, OPS அணி, தீபா அணி என்று மூன்றாக பிளவுபட்டுள்ளது அதிமுக. 1989ஆம் ஆண்டு ஜானகி அணி, ஜெயலலிதா அணி என்று இரண்டாக பிரிந்து அதிமுக தேர்தலை சந்தித்தபோது இரட்டை இலை சின்னத்தை கேட்டு இரு தரப்பினருமே உரிமை கொண்டாடினார்கள். அதனால் இரட்டை இலையை முடக்கியது தேர்தல் ஆணையம். 1989ஆம் ஆண்டு தேர்தல் சரித்திரம் RK நகரில் திரும்பலாம் என்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள். RK நகரில் எப்படியும் ஜெயித்து பலத்தை நிரூபிக்க வேண்டும் என சசிகலாவும் பன்னீரும் தீபாவும் மல்லு கட்டுகிறார்கள். தேர்தல் பரீட்சையில் ஜெயிப்பதற்காக நடத்தப்படும் விளையாட்டில் RK நகரில் சூது கவ்விக்கொண்டிருக்கிறது. பொதுச் செயலாளர் நியமனமே தேர்தல் கமிஷனால் கேள்விக்குறி ஆகப்பட்டிருக்கும் இந்த நிலையில் RK நகர் வேட்பாளருக்காக தேர்தல் ஆவணங்களில் சசிகலா கையெழுத்து போட்டால் அது செல்லுபடியாகுமா, இரட்டை இலை சின்னம் முடங்குமா என்ற கேள்விகளால் RK நகர் தகிக்க ஆரம்பித்திருக்கிறது. தேர்தல் கமிஷனால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி வேட்பாளர்களுக்கு தனி சின்னம் வழங்க வேண்டுமெனில் அந்த கட்சிகளின் தலைமையிடத்தில் இருந்து ஃபார்ம் பி என்கிற அத்தாட்சி படிவத்தை சம்பந்தப்பட்ட கட்சிகளின் வேட்பாளர்கள் தொகுதியின் தேர்தல் அதிகாரியிடம் சமர்ப்பிக்க வேண்டும். இந்த ஃபார்ம் பியோடு ஃபார்ம் ஏவும் இணைத்து தர வேண்டும். கட்சி சின்னம் ஒதுக்கீட்டுக்கு கையெழுத்து போடும் அங்கீகரிக்கப்பட்ட நபர் இவர்தான் என்பதை ஃபார்ம் ஏ தெளிவுபடுத்துகிறது. வேட்பு மனுவை மட்டும் முதலில் தாக்கல் செய்துவிட்டு ஃபார்ம் ஏ, ஃபார்ம் பி படிவங்களை பிறகும் அளிக்கலாம். கடந்த காலங்களில் இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்க கோரும் ஃபார்ம் பியில் ஜெயலலிதா தான் கையெழுத்து போட்டு வந்தார். அரவக்குறிச்சி, தஞ்சாவூர், திருப்பரங்குன்றம் தொகுதிகளின் தேர்தல் நடைபெற்ற போது ஜெயலலிதா அப்போலோவில் இருந்தார். ஃபார்ம் பி மற்றும் ஃபார்ம் ஏவில் கையெழுத்து போடாமல் கைரேகை தான் வைத்தார். இப்போது ஜெயலலிதா இல்லாததால் ஃபார்ம் பி மற்றும் ஃபார்ம் ஏயில் கையெழுத்து போடும் அதிகாரம் யாருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்பது தெரியவில்லை. இப்படி கையெழுத்து போடும் அதிகாரத்தை வேறு ஒருவருக்கு மாற்றிக் கொடுக்க வேண்டிய சூழல் எழுந்தால் சம்பந்தப்பட்ட கட்சிகளின் பொதுக்குழு, செயற்குழு, நிர்வாகக் குழு போன்ற அதிகாரமிக்க அமைப்பில் தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பினால்தான் அதை தேர்தல் கமிஷன் ஏற்றுக்கொள்ளும். டெல்லியில் இருக்கும் தலைமை தேர்தல் கமிஷனுக்கு இது முறையாக சொல்லப்பட்ட பிறகு சம்பந்தப்பட்ட மாநில தலைமை தேர்தல் அதிகாரிக்கு அது அனுப்பி வைக்கப்படும். அவர் தொகுதி தேர்தல் அதிகாரிக்கு அனுப்புவார். சசிகலா பொதுச் செயலாளராக நியமனம் செய்யப்பட்டதையே தேர்தல் கமிஷன் கேள்விக்குறியாக்கி அவரிடம் விளக்கம் கேட்டிருக்கும் சூழலில் சசிகலாவுக்கு ஃபார்ம் பி மற்றும் ஃபார்ம் ஏயில் கையெழுத்து போடும் அதிகாரம் ஒருவேளை தரப்பட்டிருந்தாலும் அதுவும் சேலஞ்சுக்குரியதுதான். ஃபார்ம் பி மற்றும் ஃபார்ம் ஏயில் கையெழுத்து போடும் அதிகாரம் பற்றியும் பன்னீர்செல்வம் அணி கேள்வி எழுப்பலாம். சசிகலா தவிர வேறு யாருக்காவது அந்த அதிகாரம் தரப்பட்டிருந்தால் எந்த அடிப்படையில் அதை வழங்கினார்கள்? அதற்காக செயற்குழுவோ பொதுக்குழுவோ நிர்வாக குழுவோ கூடியதா என்கிற சந்தேகங்கள் எழுப்பலாம். 2011 டிசம்பர் மாதம் சசிகலாவை கட்சியிலிருந்து ஜெயலலிதா நீக்கினார். என் உறவினர்கள் அக்காவுக்கு துரோகம் செய்தது எனக்கு தெரியாது. அக்காவுக்கு எதிரான சதி திட்டங்களும் தீட்டப்பட்டன. துரோகம் செய்தவர்களுடன் தொடர்புகளை துண்டித்து விட்டேன். எனக்கு அரசியல் ஆசையும் கிடையாது என்று சொல்லி 2012ஆம் ஆண்டு மார்ச் 28ஆம் தேதி மன்னிப்பு அறிக்கை விட்டார் சசிகலா. மார்ச் 31ஆம் தேதி ஜெயலலிதா அதை ஏற்றுக்கொண்டார். ஜெயலலிதாவால் சசிகலா மன்னிக்கப்பட்ட அன்றோ அல்லது அதற்கு பிறகோதான் சசிகலா கட்சியில் மீண்டும் இணைந்திருக்க முடியும். 5 ஆண்டுகள் கட்சியில் இருந்திருக்க வேண்டும் என்கிற அதிமுக சட்டத்திட்ட விதி கணக்குப்படி வரும் ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு பிறகுதான் சசிகலா கட்சியின் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட வாய்ப்பு உண்டு. இப்போது நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அதுவும் தேர்தல் கமிஷனில் கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. தேர்தல் கமிஷனில் சசிகலா தந்த விளக்கம் ஏற்றுக்கொள்ளப்படாமல் போனால் ஏப்ரல் 1ஆம் தேதி பொதுக்குழுவை கூட்டி சசிகலாவை பொதுச் செயலாளராக தேர்வு செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதன் பிறகு ஃபார்ம் பி அதிகாரம் சசிகலாவுக்கு தரப்பட்டாலும் பயனளிக்காது. ஏன் தெரியுமா? RK நகர் தொகுதி இடைத்தேர்தல் ஏப்ரல் 12ஆம் தேதி நடைபெறுகிறது. வரும் 16ஆம் தேதியிலிருந்து வேட்புமனு தாக்கல் தொடங்கி 23ஆம் தேதி முடிவடைகிறது. அடுத்த நாள் 24ஆம் தேதி வேட்புமனுக்கள் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படும். வேட்பு மனுக்களை திரும்பப் பெறுவதற்கான கடைசி நாள் 27ஆம் தேதி. வேட்புமனு திரும்பப் பெறும் கடைசி நாள் மாலை 3 மணிக்குள் ஃபார்ம் ஏ, ஃபார்ம் பி விண்ணப்பங்களை தந்துவிட வேண்டும். அந்த நாள் மார்ச் 27ஆம் தேதி. அப்போது சசிகலாவால் பொதுச் செயலாளர் ஆக முடியாது.
இதை மாதிரி மோர் வீடியோஸ்க்கு Vikatan TV subscribe பண்ணுங்க.